அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த வருடத்தின் இறுதிக்கிழமையான இன்று குறளும் கதையும் என்ற நற்சிந்தனை வரிசையிலே இன்றைய நாள் குறளாக எய்தற்கரியது இயந்தக்கால் அந்நிலையே செய்தற்கரியது செயல் என்ற திருவள்ளுவரின் திரு திருக்குறளை விளக்கிக் கொள்வதற்காக ஒரு கதை ஒன்றினை சொல்லலாம் என நினைக்கின்றேன். ஒரு ஊரில் ஒரு தந்தையும் மகனும் இருந்தார்கள். அந்த தந்தை ஒரு தொழிலதிபர். அவருக்கு நேரம் என்பது மிகவும் முக்கியமானது. ஆனால் அவருடைய மகனுக்கோ நேரம் நேரத்தின் முக்கியத்துவம் எப்போதும் புரிந்ததில்லை. எப்போதும் நேரத்தை வீணாக்கி கொண்டே இருந்தான். நேரத்தை புரிய வைப்பதற்காக பல யுத்திகளை யுத்திகளை கையாள வேண்டும் என நினைக்கின்றார். அதற்காக ஒரு நாள் ஒரு மகனை அழைத்து கொண்டு ஒரு பூங்காவிற்கு அழைத்து செல்கின்றார் அந்த தந்தை. எப்போதும் அந்த பூங்காவிலே பிச்சைக்காரர்கள் பிச்சை எடுப்பது வழக்கம். அன்றைய தினம் மூன்று பிச்சைக்காரர்கள் இருந்தபோது மூன்று பேரையும் அழைத்து ஆளாளுக்கு ஒரு கட்டு பணத்தினை வழங்குகின்றார் அந்த தந்தை. உம் அதனை பார்த்த மகன் நினைக்கின்றார், ஒரு ரூபாய் காசும் தனக்கு தரமாட்டார், இவர்களுக்கு வாரி கொடுக்கின்றார் என்று மகன் நினைக்கின்றான். அஹ் அதனை பார்த்த தந்தையும் மகனை பார்க்கின்றார். முகத்தில் தெரிகின்றது அவன் நினைப்பது என்னவென்று. ஆனால் அந்த இடத்திலேயே ஒன்றும் நினை ஒன்றும் சொல்லவில்லை. அப்படியே வீட்டுக்கு அழைத்து செல்கின்றார் அந்த தந்தை. நாட்கள் கடந்தன. ஒரு வருடம் ஆகியது. மீண்டும் அதே பூங்காவிற்கு அழைத்து செல்கின்றார் அந்த தந்தை. மூன்று பிச்சைக்காரர்களில் ஒரு பிச்சைக்காரன் மட்டுமே அன்றைய தினம் இருந்தான். அந்த பிச்சைக்காரனை சென்றடைந்த போது என்னை தெரிகின்றதா என்று கேட்கின்றார் அந்த தந்தை. ஆம், தெரிகின்றது என்று கூறினான் அந்த அந்த பிச்சைக்காரன். நான் சென்ற வருடம் ஒரு கட்டு பணத்தினை தந்திருந்தேன், நீ அதனை என்ன செய்தாய் என்று கேட்டார் அந்த அந்த தந்தை. நான் நீங்கள் கொடுத்த பணத்திலேயே வீட்டிலிருந்து சாப்பிட்டு விட்டு செலவுகளும் செய்து பணத்தை முடித்து விட்டேன், மீண்டும் பிச்சை எடுக்க வந்துள்ளேன் என என கூறினார் அந்த பிச்சைக்காரன். அவரிடம் கேட்கின்றார் அந்த தந்தை, உன்னோடு இருந்த மற்ற இருவரும் எங்கே என கேட்கின்றார். அவர் கூறுகின்றார், இந்த பூங்காவிற்கு நேரெதிரே உள்ள ஒரு ஐஸ்கிரீம் கடை ஒன்று தெரிகின்றதல்லவா, அந்த கடையொன்றின் முதலாளிதான் அந்த மின்னும் ஒருவர் என்று கூறுகின்றார் அந்த பிச்சைக்காரன். உடனே தந்தையும் மகனும் அந்த ஐஸ்கிரீம் கடையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறான். அந்த கடையை பிச்சைக்காரனான முதலாளியை சென்றடைந்த போது அந்த தந்தையை அந்த தந்தையை தந்தையின் கைகளை பிடித்து நன்றி தெரிவித்தான். நீ மட்டும் எப்படி இந்த நிலைமைக்கு வந்தாய் என கேட்டபோது அவர் கூறுகின்றார், நீங்கள் தந்த பணத்திலேயே நான் ஒரு சிறிய கடை ஒன்றினை ஆரம்பித்து எனது விடாமுயற்சியாலும் கடின உழைப்பாலும் நான் இந்த பெரிய கடையின் ஒரு முதல் முதலாளியாக இருக்கின்றேன் என்று கூறினார். அதற்கு அந்த தந்தை பாராட்டுதல்களையும் வாழ்த்துக்களையும் கூறினார். அதன் பின்பு இவரிடம் கேட்கின்றார், உன்னோடு இருந்த மற்ற உயரமானவர் எங்கே என கேட்டபோது அவர் கூறுகின்றார், நீங்கள் கொடுத்த பணத்திலேயே சூதாடியும் ஊரில் உள்ளவர்களிடம் கடன் வாங்கியும் பிச்சை எடுக்கின்ற காசிலே அவர் சூதாடியும் சூதாடி கொண்டிருக்கின்றார் என்று கூறினார். இதன் இந்த இந்த இடத்திலேயே அந்த தந்தை மகனை பார்த்து கேட்கின்றார், இந்த மூவருக்கும் ஒரே நேரத்தில் சரிசமனாக நான் பணம் கொடுத்திருந்தேன். ஒருவர் சென்ற வருடத்தை விட உள்ள நிலைமையிலும் மற்றொருவர் சென்ற வருடத்தை விட கீழான நிலையிலேயும் ஒருவர் மட்டுமே தான் கொடுத்த பணத்தை முதலீடாக பாவித்து தம் உயர்ந்த நிலையிலும் சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்து உள்ளவனாக மாறியுள்ளான் என என கூறுகின்றார். அந்த இடத்திலேயே கேட்கின்றார், நீ இந்த மூவரில் நீ யாராக இருக்க வேண்டும் என ஆசைப்படுகின்றாய் என்று மகனை பார்த்து அந்த தந்தை கேட்கின்றார். மகனோ சொல்லுகின்றார் தந்தையை பார்த்து, அப்பா எனக்கு இப்போது புரிகின்றது என்று கூறுகின்றார். உம் அதே போல எமக்கும் எல்லோருக்கும் இந்த வருடம் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள் தரப்பட்டுள்ளன. இதோ இந்த வருடம் சென்றடைகின்றது. அதே போல இந்த முன்னூத்தி அறுபத்தி நாட்களில் எமது பிரதேச செயலாளர்கள் பிரதேச செயலாளர் யுக்திகளையும் அறிவுரைகளையும் இந்த வருடத்தில் கையாள்கின்றார். அடுத்த வருடமும் எமக்கு எல்லோருக்கும் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள் சரிசமனாக வழங்கப்படு வழங்கப்பட உள்ளன. அந்த நாட்களை உம் அந்த நாட்களை பயன்படுத்தி நேரத்தையும் பயன்படுத்தி உம் இந்த பிரதேச செயலக செயலகத்தில் உள்ள நல்ல அலுவலராகவும் இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு அடுத்த வருடத்துக்கான புத்த புத்தாண்டு வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.